மனிதர்கள் பலவிதம் என்றால் அவர்கள் கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கையும் பலவிதமாக இருக்கிறது. பூலோகத்தை காக்கும் மகாவிஷ்ணு தனது வாகனமாக கருடனை மீது அமர்ந்து சுற்றி வந்தபோது பூமியின் பசுமை சூழலில் மயங்கி சிறிது நேரம் அங்கு இளைப்பாற விரும்பினார். தென்னை மரக்காற்றினை அனுபவித்தபடி மகாவிஷ்ணு கருடனிடம் ஒரு கேள்வியை கேட்டார். கருடா, இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? அதை கேட்டு கருடன் திகைத்தான். ஆனால் கேட்டது எஜமானாயிற்றே. உடனே இந்த உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் பகவானே என்று பதிலளித்தார். வியப்பில் புருவத்தை உயர்த்திய மகாவிஷ்ணு, என்ன சொல்கிறாய் கருடா? இத்தனை கோடி மனிதர்கள் வாழும் பூமியில் மூன்று வகையான மனிதர்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா என்றார். இறைவா, எல்லாம் அறிந்த நீங்கள் என் மூலம் இந்த உலகுக்கு எதையோ சொல்ல நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறியாமல் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்பதற்கு என்னால் பதில் கூறாமல் இருக்க முடியவில்லை. அதனால்தான் அப்படி சொன்னேன். இந்த உலகில் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல் வாழும் மனிதர்கள் ஒரு வகை. பசுவும் அதன் கன்றும் போல் வாழும் மனிதர்கள் மற்றொரு வகை. கணவன் மனைவி போல் வாழும் மனிதர்கள் இன்னொரு வகை. இப்படி மூன்று வித மனிதர்கள் தான் உலகில் இருக்கிறார்கள் என்றார் கருடன். இப்படி சுருக்கமாக சொன்னால் எப்படி? விரிவான விளக்கம் வேண்டும் என்றார் மகாவிஷ்ணு. கருடனும் சொல்லத் தொடங்கினார். இறைவா, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவையானது தனது குஞ்சுகளுக்காக பகலில் இரை தேடிச் செல்லும். அந்த நேரத்தில் சில குஞ்சுகள் பாம்புக்கு இரையாகிவிடும். இழந்துவிட்ட குஞ்சுகளுக்காக அந்த பறவை வருத்தப்படாது. மாறாக கூட்டில் இருக்கும் மற்ற குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும். வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சிக்கும். மரத்தில் இருந்து கீழே விழும். சில சில மடிந்தும் போகும். அப்போதும் தாய்ப்பறவை மடிந்ததை பற்றி சிந்திக்காமல் வழக்கமான பணியை செய்ய கிளம்பிவிடும். குஞ்சுகளும் தாயை விட்டு பிரிவதில் வருத்தம் கொள்ளாது. இந்த இரை தேடும் பறவையைப் போல் எந்திரமயமான வாழ்க்கை வாழும் மனிதர்கள் வறுமையுடன் போராடுவார்கள். கிடைத்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்த போராடுகிறார்கள். எனவே இவர்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனை இருப்பதில்லை. இரண்டாவது பசுவும் கன்றும் எப்படி என்றால், வேறு வேறு இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் பசுவை பார்த்து கன்றும், கன்றை பார்த்து பசுவும் சத்தம் போடும். தாயிடம் பால் குடித்தால் தன்னுடைய பசி அடங்கிவிடும் என்பது கன்றிற்கு தெரியும். ஆனால் அதை அதன் கழுத்தில் கட்டியிருக்கும் கயிறு அங்கிருந்து நகரவிடாமல் தடுக்கும். இரண்டாம் வகை மனிதர்கள் இந்த பசு கன்றை போன்றவர்கள். அங்கிவர்களுக்கு கடவுள் சிந்தனை இருக்கும். கடவுளை அடைந்தால் நம்முடைய வாழ்வு சுகமாகும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் குடும்பம், பாசம், பந்தம், ஆசை போன்ற கயிற்றில் சிக்கிக்கொண்டு இறைவனை முழுமையாக அடைய முடியாமல் தவிப்பார்கள். மூன்றாவது கணவனும் மனைவியும் போல. அப்படி என்றால் இதற்கு முன்பு யார் என்றே தெரிந்திராத ஒரு பெண்ணை மணந்த கணவன் ஒருவித கூச்சத்தால் அவளுடைய முகம் பார்த்து பேசாமல் ஒதுங்கிச் செல்வான். புதியதாக வந்த மனைவியையும் அப்படித்தான். ஆனால் மனைவி தன்னுடைய கணவரை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிப்பாள். பிடித்ததை சமைப்பாள். அவனுக்காகவே பிறந்தவள் நான் என்பதை கணவனுக்கு உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். நாளடைவில் மனைவியின் அன்பில் கணவன் கரைவான். அவளை விட்டு பிரிய அவனுக்கு மனம் இருக்காது. மூன்றாம் வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான். அவர்கள் கடவுள் சிந்தனையிலேயே காலத்தை கழிப்பார்கள். ஆரம்பத்தில் அவர்களை சோதித்த கடவுள் பின்னர் அவர்களை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்வார். அதன்பின் அவர்களை பிரிக்க எந்த சக்தியாலும் முடியாது என்று கூறி முடித்தார் கருடன். அதை கேட்டு மகிழ்ந்த விஷ்ணு கருடனின் அறிவை பாராட்டினார். நாமும் மூன்றாவது வகை மனிதராகவே கடவுளிடம் ஐக்கியமாவோமா? யாருக்கெல்லாம் இந்த மூன்றாவது மனிதராக ஐக்கியமாகணுமோ அவங்கள ஐக்கியமாக்கிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்லைனில் ஏதாவது ஜோதிட கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணம் செலுத்தி நீங்கள் வந்து உங்கள் ஜோதிடத்தை பார்த்துக்கலாம். நன்றி.